காட்டிவிடும். அடுத்து எட்டாவது ஒன்பதாவது பாடல், குணமென்னும் குன்றேறி நின்றார். உயர்ந்த பண்பு, பெரிய வார்த்தை, உயர்ந்த மலை. குணத்தை குன்று குன்றுன்னு சொன்னார். உயர்ந்த பண்பு, உயர்ந்த குணங்கள், உயர்ந்த குணம் உள்ளவனிடம் சினம் இருக்க முடியாது. சிறியோர் செய்த சிறுபலை எல்லாம் பெரியோர் ஆயினும் பெரியோர் அப்பளை பொறுப்பது கடன. சிறியோர் பெரும்பலை செய்வாராயின் பெரியோர் அப்பளை பொறுப்பது அரிதுன்னு சொல்றார். ஆகவே உயர்ந்த நிலை உள்ளவர்கள் சினத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. குணமென்னும் குன்றேறி நின்றார். வெகுளி என்பது சினம். சினத்தை வெகுளி கனமையும் காத்துறது. குணத்தை அவங்க அந்த தீய சினத்தை காப்பாற்ற முடியாது. ஏன்னா குணப்பண்பு உயர்ந்து விட்டது. மன்னிக்க மனப்பான்மை உள்ளவர்கள் அனுசரித்து போவார்கள். சரி, இயல்பு தான். பேசுகிற சில பேர் பேசுவார்கள். அது மன்னிக்க மனப்பான்மை உள்ளவர்களுக்கு தான் அந்த குணப்பண்பு. அதான் பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லுவான். இப்போ தான் யாரையும் பேசினா மனசுல வச்சிருப்பான். மனசில் விட்டு நீங்க வேணுங்க. மனைவி பேசினானா போதும், அப்பா பேச தம்பி பேச, எப்போதுமே பிள்ளைகள் கூட்டத்தை தாய் தந்தை மன்னிப்பான். ஆனால் தாய் தந்தை செய்த கூட்டத்தை பிள்ளைங்க மன்னிக்க மாட்டான். குணப்பண்பு இருக்காது, குணப்பண்பு இருக்காது. மனைவி செய்த குற்றத்தை இவன் மன்னிக்க மாட்டான். நீ கணவன் ஏதோ அதிக கோமதி பேசுகிறா, அவன் மன்னிக்க மாட்டான். இங்கே எல்லா பண்புகளுக்கும் தலைவனாகிய அதான் தலை குணப்பண்பு. குணம் என்னும் குன்றே நின்றார். உயர்ந்த நிலை அறிதல். வெகுளி கனைமையும் காத்திரை இருக்கு அவர் இருக்கார். அது அந்த கோபத்தை காப்பாற்ற முடியாது. கற்பிலோடு ஒப்பர் கயவர் கடுஜினத்தும் பொற்பிலோடு ஒப்பாரும் போல்வாரே. வீர்பிடித்து நீர்க்கிளிய வெய்த வடுபோல மாறுமே சீரொழுக்கும் சான்றோன் சென்றா ஔவையார் சொல்வார். அவங்க சினம் வந்து ஒரு நிமிஷத்தில் மாறும்னா நிமிஷத்தை மாறும். அது மாதிரி இவர்கள் குணப்பண்பு உள்ளவர்கள் சினம் இருக்கா அப்படியே வந்தால் தாங்க முடியாது. நொடி பொழுது தாங்கும் சக்தி உலகத்துக்கு இல்லைன்னா. கூட்டத்தை கையால் விழித்தட்டால் ஆற்றுவோர்க்கு ஆற்றாத நேர்ச்சியில் வள்ளுவன் சொல்லுவான். எரியால் சுடப்படின் உய்வுண்டாம் உய்வில்லை பெரியாரி பிழைத்தொழுகுவார். நெருப்பால் சுட்டாலும் தப்பிச்சுக்கலாம் மகனேன்னா, நெருப்பால் சுட்டாலும் தப்பிச்சுக்கலாம், அவன் கோபத்தவனா தாங்க முடியாது அப்படி சொல்லுவான். ஒரு இடத்துல ரோட்டில் போகிற, சாலையில் போகிற, தெருவில் போகிற எமனை கைத்தட்டி அழைச்சான். ஏ எமன் யாராவன்? ஒரு சாதாரண அதிகாரியை கைத்தட்டி கூப்பிட முடியாது. அவன் எல்லாவற்றையும் எல்லோரையும் கொல்லுகின்றவன். அவனை போய் ரோட்டில் இருந்து கைத்தட்டி கூப்பிட்ட மாதிரி கூட்டத்தை கையால் விழித்தட்டால் ஆட்டுவோருக்கு ஆட்டாத வலிமை பொருந்த நீ சாதாரண மனுஷன் இடர்னால் முடிச்சிருவான். ஆகவே இங்கே அப்படி சொல்ல முடியாது. இந்த இடத்துல அவங்க ஒரு பெருமையை எடுத்து காட்டுவதாகும். நீத்தார் பெருமை தானே. ஆகவே குணப்பண்பு உள்ளவர்கள் சினத்தை காப்பாற்றிக் கொள்ள மாட்டார்கள் என்பது ஒரு ஒன்பதாவது பாடல்.